ஸோ நண்பர்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு லெஹங்காக்கான கலெக்ஷன்ஸை காமிக்க போறேன். லெஹங்காக்கான கலெக்ஷன்ஸ்ல ஹாஃப் சாரி ஐட்டம்ஸ் நம்ம சொல்லுவோம். ஹாஃப் சாரி கான்செப்ட்ஸ்ல, பனாரசி கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு வெரைட்டிஸ் காமிக்க போறேன். இல்லாம நம்ம தமிழ்நாடு கான்செப்ட்ஸ் தான் உங்களுக்கு நான் வெரைட்டிஸ் எல்லாமே காமிப்பேன். வித் பிளவுஸ்ல உங்களுக்கு லெஹங்காஸ்க்கான அற்புதமான collections, bridal wear, girlish wear, கொஞ்சம் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான வெட்டிங்கான என்கேஜ்மெண்டான கான்செப்ட்ஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஆனா இன்னைக்கு நான் நம்ம தமிழ்நாடுக்கான கான்செப்ட்ஸ் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் நண்பர்களே. தமிழ்நாடுலேருந்து தமிழ்நாடுலேருந்து கூட நான் பர்டிகுலரா சொல்லணும்னு இருந்தேன். ஆனா நிறைய நம்ம சவுத் ஃபைவ் என்ன சொல்ற ஸ்டேட்ஸ் இருக்காங்க. தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா, அப்புறமா கர்நாடகா, தமிழ்நாடு. நம்ம எல்லா ஸ்டேட்ஸ்ல இருந்தும் லெஹங்காக்கான என்ன சொல்றது பிசினஸ் ரொம்பவே அதிகமா வரப்போகுது. டிமாண்ட் வந்துன்னு இருக்குது. ஏன்னா இப்போ லெஹங்காக்கான பாத்தீங்கன்னா வெறும் நார்த் இந்தியன், நார்த்தோ ஈஸ்டோ வெஸ்டோ, அதுவும் இல்லாம லெஹங்காக்கான ட்ரெண்டு இப்போ நம்ம சவுத்ல கூட வந்துன்னு இருக்குது நண்பர்களே. ஏன்னா வியர் பண்றதுக்கு ரொம்பவே எல்லாரும் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. இப்ப இருக்கிற கேர்ள்ஸ் இந்த மாதிரி ட்ரெண்டியான suit dress materials, Pakistani churidar dress materials, sharara gharara அந்த மாதிரி கான்செப்ட்ஸ்ல, இந்த மாதிரி லெஹங்காஸ்ல, இந்த மாதிரி பனாரசி கான்செப்ட்ஸ், இந்த மாதிரி நியூ நியூ ட்ரெண்டியான கான்செப்ட்ஸ் வியர் பண்றது கேர்ள்ஸ் இன்ட்ரெஸ்டா இருக்காங்க. ஸோ இது நம்ம ரொம்பவே பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு உண்மையா சொல்றேன், ஒரு ஃபைவ் டு டென் லேக்ஸ் ருபீஸோட நம்ம சென்னையிலேருந்து வந்தாங்க. சென்னையிலேருந்து நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா நம்ம இந்த சேனல்லயும் நான் வீடியோ போட்டுன்னே இருக்கிறேன். பிளஸ் சென்னையிலேருந்து ஒரு விளாகர் வந்திருந்தாங்க. அந்த விளாகர் அவங்க விளாகர் சேனல்ல கூட நம்ம லெஹங்காக்கான வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு நண்பர்களே நிறைய பேர் புட்டிக் ஷாப்ஸ்காரங்க இல்ல பிளஸ் நிறைய ஆன்டிஸ் ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க தன்னோட வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னு இருந்தாங்க. அவங்க கூட இந்த மாதிரி லெஹங்கால என்ன சொல்றது இன்ட்ரெஸ்டடா இருந்தாங்க. சில பேர் டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு வாங்கினாங்க, சில பேர் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு வாங்கினாங்க. லெஹங்கால உங்களுக்கு சிங்கிள் பீஸ் டெலிவரி கூட பாசிபிள் நண்பர்களே. லெஹங்கால சிங்கிள் பீஸ் டெலிவரி கூட உங்களுக்கு பாசிபிள். சப்போஸ் இது நான் உங்களுக்கு காமிச்சேன், இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கால் பண்ணிட்டு கேட்டீங்க இது எவ்வளோப்பா ரேஞ்சு, அவங்க உங்களுக்கு டைரக்டா கொரியர் பண்ணிட்டு கொடுத்துருவாங்க. ஏழு நாள் ஏழு நாள் பத்து நாள் நான் அதிகமா சொல்றேன், ஆனா மூணு நாள் அஞ்சு அவங்க அனுப்பிடுவாங்க. ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாளுக்குள்ளக்குள்ள சேஃப்டியான செவன் டேஸ் டென் டேஸ் ஏதோ ஒரு காரணத்தால் லேட் ஆச்சுன்னா அப்படின்னு நான் சொல்லின்னு இருக்கிறேன். ஆனா பார்சல் ஆயிடும் உங்களுக்கு. நீங்க பார்த்துன்னே இருங்க. எவ்வளவு பியூட்டிஃபுல்லான இந்த மாதிரி சில்வர் ஜெரியோட கான்செப்ட்ஸ். அதுக்கப்புறமா லெஹங்காஸோட வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுல பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் நம்ம கிட்ட அற்புதமா கிடைச்சுன்னு இருக்குது பாருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி பிளவுஸும் நம்ம கிட்ட கிடைக்கும். எல்லாமே ranges wise, concept wise, plus கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அற்புதமான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும். ஒன்று பண்ணுங்க நண்பர்களே, லெஹங்காஸ்ல ஒன்று பண்ணுங்க, நம்ம கிட்டேருந்து இருக்கு ஃபோட்டோஸ் நாங்கள் அனுப்பிடுவோம், பிடிஎஃப்ல ஃபோட்டோஸ் அனுப்பிடுவோம். ஸ்க்ரீனில் நம்பர் தெரிஞ்சிருக்கும், அந்த நம்பர்கிட்ட நீங்கள் கேட்டீங்க லெஹங்காஸ்க்கான ஃபோட்டோஸ் வித் ரேஞ்சுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்டேருந்து கேட்டிங்கன்னா அந்த ஃபோட்டோஸை எடுத்து உங்களோட வித் ரேஞ்ச் எடுத்து இல்லை உங்களோட பர்சன்டேஜை ஆட் பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளோ மார்ஜின் வைக்கணுமோ அதை ஆட் பண்ணிட்டு உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் நீங்கள் காமிங்க, இந்த lehenga நான் வித்துன்னு இருக்கிறேன் இவ்வளோ ரேஞ்சு. அவங்க ஓகே பண்ணிட்ட பிறகு இங்கே ஆர்டர் கொடுத்துருங்க. ரொம்ப சிம்பிள். அங்கே ஓகே பண்ண பிறகு இங்கே ஆர்டர் கொடுத்துருங்க, சிம்பிள். தன்னோட பட்ஜெட்டோ இல்லை தன்னோட மார்ஜினை ஆட் பண்றீங்க, சிம்பிள். இங்க இருந்தா வாங்கிட்டு அப்புறமா தான் செல் பண்ணணும்னு கூட அப்படி இல்லை. நீங்க தாராளமா உங்களோட ஆர்டரை பார்த்துக்கோங்க. ஃபோட்டோ பிடிஎஃப் கொடுப்போம், அந்த பிடிஎஃப்ல ரேட்டும் மென்ஷனாக இருக்கும். அந்த ரேட்டு ஏதோ ஒரு நீங்க டெக்ஸ்டிங்ல அது கொஞ்சம் இருக்கும், நீங்க உங்களோட ரேட்டு கூட ஆட் பண்ணிட்டு நீங்க கேட்கலாம், ஆட் பண்ணலாம். நீங்க மறுபடியும் விற்கும் போது உங்களோட மார்ஜின் ஆட் பண்ணிட்டு பார்க்கலாம். ரெண்டாவது ஐட்டம்ஸ் இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான எம்ப்ராய்டரி டிசைன்ஸோட உங்களுக்கு நம்ம கிட்ட கிடை கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருங்க, பாருங்க எவ்வளோ அழகான கான்செப்ட்ஸ். அதுக்கு தகுந்து இந்த மாதிரி பிளவுஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பாருங்க இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபிளேர் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு நண்பர்களே. பாருங்க நிறைய அற்புதமான கான்செப்ட்ஸ். நெக்ஸ்ட் வெரைட்டிஸ் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி காமிச்சுன்னு இருக்கிறேன். பாருங்க ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் காமிச்சிருக்கோம். அது தவிர்த்தும் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக நம்மகிட்ட ப்ளவுஸ் பீசஸும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கும். பாருங்க ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல அற்புதமான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. அதை தவிர்த்து இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக நிறைய செல்லைன் இருக்கு நண்பர்களே. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் பாருங்க. அந்த ஐட்டம்ஸ்ல கொஞ்சம் can can work இருக்கு, அதை நான் கொஞ்சம் உங்களுக்கு ஹைலைட் பண்ணிடுறேன். நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா பாருங்க ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட காமிச்சிடுறேன். நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா பாருங்க. இதுல உங்களுக்கு சில சில நான் can can work கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஃபிளேர் கொஞ்சம் இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான கம்ஃபர்டபுளான ஃபிளேர் வேணும்னா நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் வெரைட்டியை பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருங்க. மெரூன் கலர் கான்செப்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய வெட்டிங்கோ இல்லை ப்ளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்க பார்த்துன்னே இருங்க பாருங்க. இந்த மாதிரி யூனிக்கான என்ன சொல்றது நம்மகிட்ட ப்ளவுஸ் ஐட்டம்ஸ்லயோ இல்லை ப்ளஸ் உங்களுக்கு துப்பட்டாஸ் கூட நம்மகிட்ட த்ரீ பீஸ் lehenga வரும் நண்பர்களே. ப்ளவுஸும் வரும், துப்பட்டாவும் வரும். அப்புறமா நம்மக்கிட்ட இந்த மாதிரி full flare full and flare gear கூட நம்மக்கிட்ட கிடைக்கும். நீங்கள் பார்த்துன்னு இருக்கோம் பாருங்க. பிடிச்சுன்னு இருக்கிற ஐட்டம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நான் காமிக்கிறது வெறும் சாம்பிள் மட்டும் தான் நண்பர்களே. இதை விட நிறைய வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஃபுல்லாக நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நிறைய ஏகப்பட்ட ஸ்டாக்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே நீங்கள் தாராளமாக பார்க்கலாம் பாருங்க. நெக்ஸ்ட் வெரைட்டி உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன் பாருங்க.
இந்த மாதிரி சீரோஸ்கி நிறைய ஸ்மால் ஸ்மால் ஸ்டோன்ஸ் ஒர்க் உங்களுக்கு வேணும்னா ஷைனிங்ஸ் ஒர்க்கான கான்செப்ட்ஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க ஃபுல்லா பார்த்துன்னே இருக்கலாம். ரொம்பவே பிரைடல் வியர் கேரி பண்றதுக்கு ரொம்பவே ஹெவியா இருக்கும். ஆனா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஃபார்மலா ரொம்ப பியூட்டிஃபுல்லா எலிகண்டா ரொம்ப ரிச்சான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி பனாரசி lehenga ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும் நண்பர்களே. Original simple and perfect beauty உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான லெஹங்காஸ் உங்களுக்காக அவைலபிள் இருக்கு நண்பர்களே. பிரைடல் வியர்ல கேரி பண்றதுக்கும் ரொம்ப ஹெவியா இருக்கும். Bridal wear lehengas, girlish lehenga carry பண்றதுக்கு ரொம்பவே கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். மிரர் ஒர்க் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரெண்டியான பியூட்டிஃபுல்லான இந்த மாதிரி நம்ம ட்ரெடிஷ்னல் கான்செப்ட்ஸோட லெஹங்காஸ் உங்ககிட்ட நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துனே இருக்கலாம். வித் இந்த மாதிரி துப்பட்டாஸ், பிளவுஸ் ஐட்டம்ஸ் கூட உங்களுக்கு கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்ல நம்ம கிட்ட கிடைச்சிரும். பாருங்க, ஃபுல் ஃபிளேர் நம்ம கிட்ட கிடைக்கும். அதை தவிர்த்து இந்த மாதிரி can can ஒர்க்கும் உங்களுக்கு, ஃபியூஷன் ஒர்க்கும் உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம கிட்ட கிடைச்சிரும். ஃபுல் ஃபிளேர் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அதை தவிர்த்து லுக்கு பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லுக் கிடைக்க போகுது நண்பர்களே. பாருங்க. ஸோ நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கறதுக்கு எல்லாருக்கும் நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கடைசி வரைக்கும் நீங்க பார்த்தீங்க. ஏதோ ஒரு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கால் பண்ணிட்டு கேளுங்க. கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சும்னா நீங்க தாராளமா கொடுக்கலாம். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நீங்க தன்னோட வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. லெஹங்கால நண்பர்களே நேரத்தை வீணடிக்காதீங்க. ஏன்னா lehenga இப்போ ரொம்பவே ஹாட் செல்லிங்கான ஐட்டம்ஸா இருக்கு. ஸோ உடனே ஏதாச்சும் ஒரு உங்களோட டிசிஷன் எடுத்து நீங்க பர்ச்சேசிங் பண்ணுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துறதுக்கு எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो lehenga, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।